வணக்கம் நண்பர்களே, ஈரோட்டிலிருந்து உங்கள் கோபையா பேசுகிறேன். நமது அடுத்த வகுப்பு அற்புத வகுப்பு, சென்னிமலை ஆண்டவரின் அரும்பெரும் கருணையினால் கிடைத்த ஆனந்த வகுப்பு. ஆம் நண்பர்களே, திருமண பொருத்தம் நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஆண்டவர் ஆஸ்ட்ரோ அகாடமியின் உங்கள் ஈரோடு கோபையாவின் வகுப்பு கலந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. வருகின்ற ஆறாம் தேதி வகுப்பு தொடங்குகிறது, திங்கட்கிழமை. திருமண பொருத்தம் என்ற உடனே என்ன சொல்ல போகிறார் என்று நீங்கள் நினைக்கலாம். நண்பர்களே, உங்களுக்கெல்லாம் பல பிரச்சனைகள். அதாவது இந்த திருமண பொருத்தத்திலே நட்சத்திர பொருத்தம் இருக்கிறதா இல்லையா, நட்சத்திர பொருத்தம் இருக்கிறது இல்லை என்பதனை எவ்வாறு கண்டுபிடிப்பது என்பதனை இந்த வகுப்பிலே சொல்லப் போகிறேன். நட்சத்திர பொருத்தம் தேவையா இல்லையா அதையும் விளக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, ஒரு ஜாதகத்தில் நட்சத்திரங்களை மட்டும் வைத்துக்கொண்டு கல்யாணம் செய்யும் பொழுது அது நீண்டதாக இருக்கிறது, அது ஏன்? அல்லது நட்சத்திரங்களை மட்டும் வைத்துக்கொண்டு திருமண பொருத்தம் பார்த்து செய்த திருமணம் சில நாட்களிலேயே மனமுறிவு ஏற்படுகிறது, திருமண முறிவு ஏற்படுகிறது, ஏன்? அப்பொழுது எதை பார்க்க வேண்டும்? ரொம்ப வயதான அனுபவமிக்க ஜோதிடர் என்று கொண்டு போய் அவரிடம் காண்பிக்கிறோம், திருமண பொருத்தம் இணைக்கிறார், ஒரு நாளிலேயே பிரிந்து போகிறது. ரொம்ப இளமையான ஜோதிடர் டிவி புகழிலே இருக்கிறார், கொண்டு போய் காமிக்கிறார்கள், பிரிந்து போகிறார். சாதாரணமாக இந்த இந்த ஜோதிடத்திலே இந்த திருமண பொருத்தத்திற்கு என்று ஒரு தீர்வே இல்லையா? ஒருவர் நட்சத்திர பொருத்தம் இல்லை என்கிறார், ஒருவர் நட்சத்திர பொருத்தம் தான் என்கிறார், கிரக பொருத்தம் போட்டால் போதும் என்கிறார், செவ்வாய் தோஷம் இருக்கிறது என்கிறார்கள், இல்லை என்கிறார்கள், ராகு கேது இருக்கிறது என்கிறார்கள், இல்லை என்கிறார். இதிலே உண்மையான விளக்கங்கள் என்ன நண்பர்களே? எந்த ஒரு பாடத்திட்டத்தை நாம் எடுத்துக்கொண்டாலும், எந்த பாடமாக இருந்தாலும், நாம் இதுவரைக்கும் எத்தனையோ பாடங்கள் நடத்திவிட்டோம். அந்த பாடங்களில் எல்லாம் எவ்வாறு நடத்தியுள்ளோம் என்றால், இந்த ஒரு விதி இருக்கிறது என்றால் அது இருக்கிறது என்பதற்குண்டான லாஜிக் என்ன, உதாரண ஜாதகம் என்ன, அது எவ்வாறெல்லாம் செயல்பட்டது, இவற்றை எல்லாம் விளக்கிவிட்டு பூரணமாக பரிபூர்ணமாக உங்களிடம் கொடுத்துவிட்டு இது உங்களுடைய ஜாதகத்தில் இருந்ததா இல்லையா என்பதனை நமது ஆன்லைன் வகுப்பிலேயே பங்கு பெற்ற மாணவர்களிடம் கேள்விக்கு மேல் கேள்வி கேட்டு இதை இருந்தது என்று பலன் சொல்லி அவர்களை எஸ் சொல்ல வைப்பதுதான், ஆம் எனக்கு நீங்கள் சொன்ன பலன்கள் எல்லாம் இருந்தது, மிகச் சரி என்று சொல்ல வைத்து பழக்கப்பட்டவன் நான். இது எனக்கு எந்த கர்வமும் இல்லை. இவை அனைத்தும் சென்னிமலை ஆண்டவன் கொடுத்தது. அப்படிப்பட்ட நான் இந்த திருமண பொருத்த வகுப்பை ஏன் இவ்வளவு லேட்டாக எடுக்கிறேன் என்றால், முதலில் எனக்கு எந்த வகுப்பு எடுத்தாலும் அது சென்னிமலை ஆண்டவனின் கருணையினால் அவரிடம் கேட்டுவிட்டுத்தான் நான் செய்வது வழக்கம். நான் இந்த வகுப்பிற்காக கேட்ட பொழுது இந்த முறைதான் நீ திருமண பொருத்தம் எடுக்கலாம் என்று அவருடைய உத்தரவு கிடைத்துள்ளது. எனவே இந்த வகுப்பில் நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடங்கள் அனைத்துமே எந்த வகுப்பினாலும் சரி, அது அவருடைய பாடங்கள் தான். அப்பேற்பட்ட ஒரு வகுப்பை நான் உங்களுக்கு தரும் பொழுது அது எவ்வாறெல்லாம் இருக்கும் என்பதனை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். திருமண பொருத்தத்தில் இருக்கக்கூடிய பல தவறான விஷயங்களையும் இவை எவை தேவை எவை தேவையில்லை என்பதனையும் சொல்லிவிட்டு இதற்கு என்ன செய்வது? நண்பர்களே, யோனி பொருத்தமே இல்லை, ஆனால் அவர்கள் வாழ்கிறார்கள். ஏன்? மகேந்திர பொருத்தம் மகேந்திர பொருத்தமே தவறு என்று சொல்லக்கூடிய அளவிலே இருக்கிறது. மகேந்திர பொருத்தம் இருக்க மகேந்திர பொருத்தம் குழந்தை பாக்கியம் என்றால் மகேந்திர பொருத்தம் இருந்து ஒரு ஒருவரை இணைத்து விட்டால் அவர்கள் வாழ்நாள் முழுக்க இருவரும் பிரச்சனைக்குரியவராகவே இருந்து விடுகிறார்கள் சில டைமில். அது ஏழாவது நட்சத்திரம் வதைத்தாரை என்கிறார்கள். அப்போ மகேந்திர பொருத்தம் ஏழாவது நட்சத்திரத்துக்கு தான் இருக்குதுங்கிறான். இதை எப்படி இணைப்பது? இவைகளில் சூட்சுமங்கள் என்ன? நண்பர்களே, மகத்தையும் புனர்பூசத்தையும் இணைத்து வைத்தார்கள். அது இந்த உங்களுக்கு திருமண பொருத்தத்துக்கு ஒரு ஹிண்ட் கொடுக்கிறேன். நம்ம வகுப்பு எப்படி இருக்கும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். மகத்தையும் புனர்பூசத்தையும் இணைத்து வைத்தார்களே, அது எப்படி வாழ்ந்தது? நண்பர்களே, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். மகம் நட்சத்திரம் சீதா தேவி, புனர்பூசம் ராமர், ஏழாவது வதைத்தாரை. எந்த அளவிற்கு அவருடைய திருமண வாழ்க்கை கசந்து போனது. அப்பொழுது ஏதோ இந்த திருமண பொருத்தங்களில் இருக்கிறது. ஒருவருக்கு ஒரு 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 விஷயம் பலவீனமாக இருக்கிறது என்றால் இன்னொருவருக்கு பலவீனமாக சேர்த்த வேண்டுமா, பலமாக சேர்த்த வேண்டுமா? எப்படி சேர்த்தினால் சரி? ஒருவருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிறது என்றால் அதையே செய் என்றால் அது சரியா? செவ்வாய் தோஷம் என்றால் என்ன?
ராகு கேது என்று இப்பொழுது அதிகமாக பார்க்கப்படுகிறதே, அந்த ராகு கேது தோஷம் என்பது உண்மையா? அல்லது ராகு கேது எப்படி இருந்தாலும் நன்றாக வாழ்கிறார்களே, அது எப்படி? அப்பொழுது உண்மையாலுமே ராகு கேதுக்களை எப்படி இணைப்பது? ராகு கேதுக்களுக்கென்றே ஒரு மிகப்பெரிய வகுப்பை நடத்தலாம் நண்பர்களே திருமண பொருத்தத்திலே. அப்படி ஒரு விஷயங்கள் ராகு கேதுக்களை இணைப்பதில் பிரச்சனைகள் இருக்கிறது. அப்பொழுது இது எப்படி விளக்குவது? எப்படி இந்த ராகு இந்த இடத்தில் இருந்தால் அதை எப்படி இணைப்பது, எப்படி எவ்வாறெல்லாம் இது செயல்கள் செய்கிறது என்கின்ற பலன்களை முதலிலே சொல்லி, இந்த திருமண பொருத்தத்தில் இருக்கும் அனைத்து விஷயங்களையும் விளக்கமாக சொல்லி, சாதாரணமாக ஒரு ஜோதிடம் தெரிந்திருந்தாலே உங்களுக்கு ஓரளவுக்கு பரிச்சயம் இருந்தால் கூட உங்கள் மகளுக்கு உங்கள் மகனுக்கு நீங்கள் ஊர் ஊரம் போய் தேடி நீங்கள் பொருத்தம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வகுப்பிலே கலந்து கொள்ளுங்கள், நீங்களே பார்த்து விடுவீர்கள். அவ்வளவு எளிமையாக எல்லாவற்றையும் ஏழு நாள் வகுப்பாக விளக்கிவிட்டு கடைசியாக ஒரு இருபது ஒரு குறைந்த விதிகளுக்குள் ஒரு இருபது இருபத்தஞ்சு விதி அல்லது ஒரு முப்பது விதிகளுக்குள் ஒரு குறைந்த விதிகளுக்குள் இவைதான் திருமண பொருத்தம், இதை பார்த்தால் போதும் என்பதனை அதையும் விளக்கி உதாரண ஜாதகங்களுடன் வருகின்ற திங்கட்கிழமை ஆறாம் தேதி மாலை ஏழு மணிக்கு இந்த திருமண பொருத்த வகுப்பு நடக்க இருக்கிறது. மூவாயிரம் ரூபாய் கட்டணத்திலே இந்த வகுப்பை தொடங்க இருக்கிறேன். நண்பர்களே, ஏழு நாள் வகுப்பென்று இருக்கலாம். நமது வகுப்பு ஏழு நாள் என்போம், அது எட்டு நாளில் முடியும், பத்து நாளில் முடியும். கட்டாயம் அது அதற்கு எந்த விதமான ஒரு தடையும் இல்லாமல் அல்லது எந்த விதமான ஒரு குறி இவைகளுக்குள் நிறுத்திவிட வேண்டும் என்கின்ற எந்த எண்ணமும் இல்லாமல் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனது மாணவர்கள் மென்மேலும் வெற்றி முரசை அடைய வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்தினால் எந்த ஒரு வகுப்பிற்கும் நான் ஒரு ஒரு எல்லை கோடு வைப்பதில்லை. அதையே இந்த வகுப்பிலும் பின்பற்றி இந்த திருமண பொருத்தத்தில் இருக்கும் அனைத்து சந்தேகங்களையும் ஒரு தெளிவாக, ஏன் இரண்டாவது திருமணத்திற்கு போகிறது, மூன்றாவது திருமணம், நான்காவது திருமணம்லாம் நான் பார்த்துட்ருக்கேன். சில பேருக்கு ஐந்தாவது திருமணம் அதை பார்க்கிறேன். பல விஷயங்கள் ஒரே நாளில் ஓடுகிறார்கள். காதல் திருமணம் எத்தனையோ இருக்குது. பட் திருமண பொருத்தத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி பார்க்கணும், முதல்ல பார்த்த உடனே இது பொருத்தம் இருக்குது இல்லை அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு என்ன மாதிரி அமைப்புகள், அது தெளிவானதா, இதுதான் இப்படித்தான் அடித்து சொல்லி என்னுடைய அனுபவங்களை உங்களுக்கு அப்படியே கொடுக்க போகிறேன். கலந்து கொள்ள நண்பர்களே, மிக பெரும் வெற்றி வகுப்பாக இந்த வகுப்பு உங்களுக்கும் அமைய வேண்டும், எனக்கும் இதை சொல்லிக் கொடுத்த பலன் கிடைக்க வேண்டும் என்று சென்னிமலையாண்டவனை வேண்டி வணங்கி உங்களை வாழ்த்துகிறேன். நன்றி நண்பர்களே.